டிஎம்பிஎல்ல சாய் சுதர்சன், வாஷிங்டன் சுந்தர் எல்லாரும் நல்லா விளையாட போய் தான் அவங்களுக்கு ஐபிஎல்ல ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. இப்போ ஐபிஎல்லையும் நல்லா விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இந்த வருஷம் நடந்த டிஎம்பிஎல்லையும் தரமாக விளையாண்ட ஒரு 3 பிளேயர்ஸ் வந்து அடுத்த மாதம் நடக்க போகிற மினி ஆக்ஷனில் அவங்கள எந்த டீம் வந்து பிக் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த பிளேயர்ஸ் யாரெல்லாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து துஷார் ரகேஜாங்க. இந்த வருஷம் நடந்த டிஎம்பிஎல்ல 9 மேட்ச்சில் 488 அடித்து ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா 185. இவர் வந்து ஒரு ஓப்பனிங் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க. இவரால் அதிரடியாகவும் ஆட முடியும். ப்ரெஷரான சுச்சுவேஷனில் கேமை எடுத்துகிட்டு போய் பெரிய ஸ்கோராகவும் அடிக்க முடியும். இவரை வந்து நம்மளோட மும்பை இந்தியன்ஸ் வந்து டார்கெட் பண்ணதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ரிக்கல்டனுக்கு ஒரு நல்ல பேக்கப் ஆப்ஷனாக இருப்பாருங்க. செகண்ட் வந்து சோனு யாதவ் தாங்க. 2023 ஆர்சிபி ஸ்குவாடில் இருந்தார். பெருசாக அவருக்கு வந்து சான்சஸ் வந்து கிடைக்கல. ஒரே ஒரு மேட்ச் மட்டும் ப்ளே பண்ணார். இந்த வருஷம் சோனு யாதவோட டிஎன்பிஎல் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா 2 மேட்ச் மட்டும்தான் எக்ஸ்பென்சிவாக இருந்திருக்காரு. மித்த எல்லா மேட்சும் சூப்பராக பவுலிங் போட்டிருக்காரு. டோட்டலாக இந்த சீசனில் 14 விக்கெட் எடுத்திருக்காருங்க 7 மேட்ச்சில். இவர் வந்து நிறையா ஸ்லோவர் பால்ஸும் கட்டர்ஸும் நிறைய யூஸ் பண்ணுவார். சேப்பாக் மாரி பிச்சில் இவர் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருப்பாருங்க. இவரை வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும் எந்த டீம் வந்து ஐபிஎல்ல வந்து பிக் பண்ணுவாங்கன்னு சொல்லி. நீங்கள் சொல்லுங்கள், இவரை வந்து எந்த டீமுக்கு விளையாண்டா நல்லாயிருக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். மூணாவது வந்து இசக்கி முத்து தாங்க. இவர் வந்து ஒரு பாஸ் பவுலர். இந்த வருஷம் நடந்த டிஎம்பிஎல்ல இவர் தான் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர். டோட்டலாக 14 விக்கெட் எடுத்திருக்காரு. எக்கனாமிக் வந்து 7.46. இவர் வந்து நிறையா மிடில் ஓவர்லேயும் டெத் ஓவர்லேயும் போடக்கூடிய பவுலருங்க. இவரோட ப்ளஸ் என்னென்னா நிறையா டெத் ஓவர்ஸில் யாக்கர் யூஸ் பண்ணுவார். இந்த வருஷம் நடக்க போகிற மினி ஆக்ஷனில் நம்மளோட மும்பை இந்தியன்ஸ் வந்து இவரை டார்கெட் பண்ணதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இந்த 3 பிளேயர்ஸில் ஐபிஎல் 2026இல் இவங்க எந்த டீமுக்கு விளையாண்டா நல்லா இருக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இது போல் கிரிக்கெட் வீடியோக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.